ஒருமுறை அரசர் கிருஷ்ணதேவராயர் தான் அணிந்திருந்த விலை உயர்ந்த வைர மோதிரம் தன்னை குருடாக்குவதாக சபையில் கூறினார். இதற்கு பல அறிஞர்கள் பல காரணங்கள் சொன்னாலும் தெனாலிராமன் மட்டும் எழுந்து, அரசே, அந்த மோதிரம் தனியாக குருடல்ல. இதை ஒருவர் அணிந்திருக்கும் போது மோதிரத்தின் மதிப்பு மற்றும் ஆடம்பரத்தை நினைத்து பெருமை கொள்வதால் அவர் ஏழைகளின் துன்பங்களையும் நாட்டின் உண்மையான தேவைகளையும் பார்க்க மறந்து விடுகிறார். பொருளாசையும் பெருமையும் கண்களை மறைத்து விடுவதால் நாட்டின் குறைகள் அரசரின் கண்ணுக்கு தெரிவதில்லை. எனவே ஆடம்பரம் ஒருவரின் பார்வையை மழுங்கடித்து உண்மையை உணரவிடாமல் குருடாக்குகிறது என்று விளக்கினார். ராமனின் அறிவைக் கண்டு அரசர் வெகுவாக பாராட்டினார். இந்த கதை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. Thank you.
Krishnadevarayar தெனாலிராமனை அழைத்து, நான் உன்னிடம் மூன்று கேள்விகளை கேட்கப் போகிறேன். பதிலளித்தால் வெகுமதி கிடைக்கும். தவறானால் தண்டனை உறுதி என்றார். அரசர் மூன்று கேள்விகள் கேட்க தெனாலிராமன் ஒரு நாள் அவகாசம் கேட்டார். மறுநாள் தெனாலி, அரசே, உலகிலேயே சிறந்தது எது? தெனாலிராமன் தேன் இருந்த பாத்திரத்தை உயர்த்தி காட்டி, அரசே, பசியுள்ளவனுக்கு உணவு, தாகமுள்ளவனுக்கு ஒரு சொட்டு நீர், ஒரு நோய்வாய்ப்பட்டவனுக்கு மருந்து, இவைதான் உலகிலேயே சிறந்தவை என்றார். உலகிலேயே மிகவும் மோசமானது எது? தெனாலிராமன் விஷம் இருந்த பாத்திரத்தை உயர்த்தி காட்டி, அரசே, இந்த பாத்திரத்தில் இருப்பது விஷம். இந்த உலகில் கிடைக்கும் எந்த விஷத்தைப் போலவே பேராசை, தேவைக்கு அதிகமான உணவு, அளவுக்கு அதிகமான அதிகாரம் போன்றவைதான் உலகில் மிகவும் மோசமானவை என்றார். உயிரோடு வாழ்பவர்களில் அதிர்ஷ்டசாலி யார்? தெனாலிராமன் தான் கொண்டு வந்திருந்த பழைய செருப்பை எடுத்து காண்பித்து, அரசே, இந்த பழைய செருப்பு உள்ளது போல் மற்றவர்களின் விமர்சனங்களையும் பேச்சுகளையும் புறக்கணிக்கும் தைரியமும் பலமும் இருக்கும் என்றார். தெனாலிராமனின் ஆழமான பதில்களை கேட்டு அரசர் மிகவும் வியந்தார். அவருக்கு தக்க வெகுமதி அளித்து பாராட்டினார். இந்த கதை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. Thank you.
மன்னர் கிருஷ்ணதேவராயர் அண்டை நாட்டு வீரர்களுக்கு பரிசளிக்க ஒரு விலைமதிப்பற்ற சந்தன மரக்கட்டையை தெனாலிராமனிடம் கொடுத்து அனுப்பினார். அந்த கட்டையின் மதிப்பை வீரர்கள் முழுமையாக உணர வேண்டும் என்று நினைத்த தெனாலிராமன் அவர்களிடம் அதை ஒப்படைக்காமல் அங்கேயே ஒரு விளக்கெண்ணெய் விளக்கு ஏற்றி அந்த விலை உயர்ந்த கட்டையை சிறு துண்டுகளாக உடைத்து அதில் எரிக்கத் தொடங்கினார். இதை பார்த்த வீரர்கள் அதிர்ச்சியடைந்தபோது தெனாலிராமன், இந்த விறகின் உண்மையான மதிப்பு அது எரியும் போது வரும் தெய்வீகமான நறுமணத்தில்தான் உள்ளது. ஒரு பொருளின் சிறந்த பயன் வெளிப்படும் போதே அதன் உண்மையான மகத்துவம் உயர்கிறது என்று விளக்கினார். தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தைக் கண்டு வீரர்கள் வியந்து அந்த பரிசின் மகத்துவத்தை புரிந்து கொண்டனர். இந்த கதை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. Thank you.
ஒரு நாள் மன்னர் கிருஷ்ணதேவராயரின் விலை உயர்ந்த மோதிரம் காணாமல் போகிறது. தெனாலிராமனை அழைத்து, ராமா, என் மோதிரம் காணாமல் போய்விட்டது, திருடனை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். தெனாலிராமன் உடனே ஒரு தந்திரமான திட்டத்தை வகுக்கிறார். அவர் அரசவை காவலர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரே நீளத்தில் மூன்று குச்சிகளைக் கொடுத்து, யாரெல்லாம் திருடினார்களோ அவருடைய குச்சி இரவோடு இரவாக ஒரு விரல் நீளம் வளர்ந்திருக்கும் என்று அறிவிக்கிறார். இதைக் கேட்ட திருடன் நாகன் தன் குச்சி வளர்ந்து காலையில் பிடிபட்டு விடுவோமோ என்று பயப்படுகிறான். அதனால் யாரும் பார்க்காத நேரத்தில் தனது குச்சியை சிறிதளவு உடைத்து மறைத்து விடுகிறான். மறுநாள் காலையில் காவலர்கள் அனைவரும் தங்கள் குச்சிகளை சமர்ப்பிக்கின்றனர். அப்போது திருடன் நாகனின் குச்சி மட்டும் மற்ற குச்சிகளை விடச் சிறிதாக இருக்கிறது. இதன் மூலம் நாகன் திருடன் என்று தெனாலிராமன் சரியாக கண்டுபிடித்து மன்னரிடம் பிடித்துக் கொடுக்கிறார். திருடன் குச்சி வளரும் என்று பயந்து உடைத்ததால் மற்றவர்களை விட அவன் குச்சி சிறியதாக இருந்ததுதான் என்பதை தெனாலிராமன் விளக்கிக் கூற, மன்னர் அவரது புத்திசாலித்தனத்தை பெரிதும் பாராட்டுகிறார். இந்த கதை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. Thank you.